இன்னைக்கு சனிக்கிழமை பார்த்துக்கோங்க, நம்ம கடலுக்கு மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். மொத்தம் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டீங்க? நாலு பேர் வந்திருந்தோம். நான், என் அண்ணன், எங்கள் அப்பா, எங்கள் மாமா, நாலு பேர் வந்திருந்தோம். இன்னைக்கு நம்ம நாலு செட்டு வலை வாங்கி முடிச்சாச்சு. என்னென்ன மீன்கள்னு சொல்லி தான் பார்க்க போறீங்க. கடைசி வரைக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இன்னைக்கு என்னன்னே தெரிலங்க, நம்மளுக்கு வந்து பயந்தி மீன் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். இன்னைக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக வந்துருந்துட்டு பார்த்துக்கோங்க. பயந்தியை பார்த்துக்கோங்க. பயந்தி ஆனால் பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், குழம்புக்கும் நல்லா இருக்கும். ஆனால் குழம்புல வந்து கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குமான்னு கேட்டால் குழம்புக்குள்ள போடும்போது அந்த அளவுக்கு மனம் அந்த அளவுக்கு தெரியாது. வேணா கொஞ்சம் அவிச்சு வச்சு சும்மா அப்படி தின்னு பாருங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அது மாதிரி பொரிச்சு தின்னாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதான் பயந்தி மீன் பார்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இது வந்து அதிகமாக பொரிச்சு தான் திம்போம். இதோட டேஸ்ட் வந்து பொரிக்கும் போது தான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். நாங்களுமே இதை அதிகமாக பொரிக்க மட்டும் தான் செய்வோம். சூப்பராக இருக்கும், குழம்புக்குள்ளேயும் சூப்பராக இருக்கும். ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு வந்திருந்ததுல ரொம்ப சின்ன சைஸ் இது. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எத்தனை தோட்டு கனவா எத்தனை பீலி கனவா பட்டிருக்கன்றதை நம்ம மொத்தமாகவே பார்த்துருவோம். இது வந்து பீலி கனவா பார்த்துக்கோங்க. இது வந்து தோடு இருக்காது, சரியா? அதனால இது வந்து உள்ள நிறைய சதை இருக்கும். தோட்டு கனவால வந்து தோடு இருக்குன்றனால அதுல வந்து சதை கம்மியா இருக்கும். இதுதான் ரேட்டு போகும், சரியா? இதுல வந்து தோடு இருக்காது. இதுல வந்து நம்ம மை மட்டும் தான் எடுக்கிற மாதிரி வரும். அதுல தோடும் மையும் இருக்கும், அதுல ரெண்டையுமே எடுக்கிற மாதிரி வரும். இதுல வந்து சதை அதிகமா இருக்கும், சூப்பரா இருக்கும். கறியை விட நல்லா இருக்கும். இது நம்ம சாப்பிடும் போது அந்த அளவுக்கு இருக்கும், சரியா? நம்மளுக்கு ஐவாவல் மீன் ஒன்று பட்டு இருந்துட்டு நான் உங்களுக்கு அடுத்த இதில் காமிக்கும், அடுத்த மீன் எடுத்து காமிக்கும். இப்போ அண்ணன் தோட்டு கனவா தான் எடுத்துட்டு இருக்கான் பாருங்க. எதுக்குன்னா அவன் ஏன் முழுசா அப்படி தூக்க மாட்டேங்கிறான்னா கையில மை ஒட்டிரும், அதனால அவன் அப்படி தூக்க மாட்டேங்கிறான். அது என்னல ரொம்ப பெருசா இருந்த மாதிரி இருந்துட்டு பாத்துக்கோங்க பாருங்க. எங்களையும் நம்ப முடியல, அது ஒண்ணு மட்டும் ரொம்ப பெருசா இருந்துட்டு. இதான் தோட்டு கனவா. இதுல வந்து தோடு இருக்கும். எங்க பாருங்க, அது எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. அந்த இது அவன் நூல் மாதிரி இழுத்துட்டே போறான் பாருங்க. இதான் தோட்டு கனவா. இதுல வந்து தோடு இருக்கும். ஒரு நாள் நம்ம வந்து கனவா வெட்டும் போதுல வந்து நான் வந்து தோடை உங்களுக்கு தனியா எடுத்து காமிக்க, எவ்வளவு சதை இருக்குன்றதையும் நான் காமிக்கேன், சரியா? நம்ம போட் வந்து கரைக்கு போயிட்டு இருக்கும் போதுல தான் நாங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நம்ம பேசி இது பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் ஏதாச்சும் நாங்கள் அடுத்தது பண்ணும்போது நம்ம சமைச்சு நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன், நீங்க பாருங்க, சரியா? நம்மளுக்கு இன்னைக்கு சின்ன இதான் தோட்டு கனவால வந்து ரெண்டே ரெண்டு தான், ரெண்டுமே சின்னது தான். அதனால இதை நம்ம வந்து ஏலத்துல போட மாட்டோம். சின்னதுனால நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவோம். ஓரா மீன் தான் பார்க்க பார்த்துக்கோங்க. இப்போ ஓரா மீன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய ஓரா மீன் ஒன்று பட்டிருந்துட்டு, அதனால ஃபர்ஸ்ட் ஒரு ஓரா மீனை காமிக்கும், அடுத்து ரெண்டாவது சைஸ்ல உள்ள காமிக்கும். சரியான பெருசு பார்த்துக்குவாங்க. இது மட்டுமே ஒரு அரை கிலோ கிட்டத்தட்ட இருக்கும், ரொம்ப பெருசு இது வந்து. இதே மாதிரி இன்னொன்று இருக்கு, ரெண்டையும் சேர்ந்து ஒரு கிலோக்கு தாராளமாக வரும். ரெண்டுமே பெருசு. இதோட வாய்ப்பு இது.